வெள்ளிக்கிழமையில நாம் எவ்வளவு காலமாக கஹ்ஃப் ஓதுகிறோம், எவ்வளவு காலமாக கஹ்ஃப் ஓதுகிறோம். இந்த கஹ்ஃபை படிப்பினை பெற்று ஓதி எத்தனை பேர் எம்எல்ஏ இருப்பார்கள்? அது எப்படிப்பட்ட சூரா தெரியுமா? எவ்வளவு கருத்துக்களை உள்வாங்கிய சூரா தெரியுமா? நீங்கள் பொருள் உணர்ந்த அந்த சூறாவை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், ஓதுவீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு முறை உங்கள் இதயம் என்ன செய்யும்? நிச்சயமாக அசையும், நிச்சயமாக தழும்பும், நிச்சயமாக தடுமாறும். அப்படிப்பட்ட ஒரு அழகான வசனங்களை உள்ளடக்கிய ஒரு சூறா அது. ஆனா நம்மளால முடியல. ஏன்? இன்றைக்கு சூறா முடிக்கணும் என்றதுல நம்ம ஃபுல் கவனமா என்ன செய்ய இருப்போம். அப்துல்லா இப்னு அதாவது மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்ற மாதிரி என்ன ஹம், எங்களுடைய முழு எண்ணம் என்ன? சூறா முடிச்சிட்டோமா, இதுதான் இருக்கும். அப்ப அவர்களுடைய சிந்தனையாக எது இருந்தது? சூறா முடித்தால் பெருமை, விளங்கி முடித்தால் அதுதான் உங்களை என்ன செய்யும்? மறுமைக்கு நெருக்கும். இரவு முழுதும் தொழுது என்பது ஒரு பெருமை, ஒரு மன சந்தோஷம். ஆனா உங்களை என்ன செய்யாதது? கொண்டு போய் நெருக்காது. உங்களை வந்து இறைவன் பக்கம், என் மறுமையின் பக்கம் நெருக்காது. எது உங்களை நெருக்கும்? இரண்டு ரக்காத்துக்கள் இறைவனை சிந்தித்த நிலையில் நீங்கள் தொழுகிறீர்கள்.